அமைத்து அதற்கு நடுவிலே நமக்கு ஒரு சொர்க்க வாழ்க்கைக்கான வழிமுறைகளை காட்டி தந்திருக்கிறது. இன்று நாம் பார்க்கிறோம், கலாச்சார சீர்கேடுகளுடைய உச்சகட்டம் எல்லா துறைகளிலும் பரந்து விரிந்திருக்கக்கூடிய அந்த நிலை மிக மோசமான ஒரு நிலை. அதிலே குறிப்பாக கார்ப்பரேட் உலகத்தினுடைய கலாச்சார சிதைவுகள் என்பது மற்ற எல்லா துறைகளினுடைய சிதைவுக்கும் அழிவுக்கும் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. மிக குறிப்பாக பார்க்கும் பொழுது ஐ டி செக்டார் என்று சொல்லப்படக்கூடிய தொழில்நுட்ப பிரிவு, யாரை கேட்டாலும் ஐடியில் நாங்கள் வேலை செய்கிறோம், நாங்கள் ஐடியில் வேலை செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். ஆனால் அந்த ஐடியினுடைய அந்த சீரழிந்த கலாச்சாரம் எந்த அளவுக்கு படுமோசமாக இருக்கிறது, எவ்வளவு மோசமாக, எவ்வளவு கேவலமான கலாச்சாரங்கள் அங்கே தொற்றிக் கொண்டிருக்கின்றன என்று நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலே நம் சமுதாயத்தினுடைய இளவல்கள், அந்த துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நினைத்து வேதனையும் வருத்தமும் பட வேண்டியது இருக்கிறது. ஐ டி corporate உலகம் என்று சொல்லும் பொழுது எல்லா துறைகளிலேயும் இன்று ஆண்களும் பெண்களும் வேலை செய்கிறார்கள். ஆனால் இந்த ஐ டி உலகம் என்பது அது தனியானது, அது இருப்பதிலேயே மிக மோசமான ஒரு சூழ்நிலைகளை அது கொண்டிருக்கிறது. நாம் பார்க்கிறோம், ஆண்கள் பெண்களுடைய வரைமுறையற்ற கலப்பு அங்கேதான் அங்கே இருந்து தான் தொடங்குகிறது. நண்பர்கள் என்ற பெயரில் ஆண்களை பெண்களும் பெண்களை ஆண்பர்களும் ஆண்களும் நண்பர்களாக ஆக்கிக் கொள்வது, ஒரே கேபினெட்டில் ஒன்றாக பக்கத்து பக்கத்தில் உட்கார்ந்து வேலை செய்வது, ஒன்றாக காஃபி சாப்பிட போவது, உணவு உணவுகளை பரிமாறிக்கொள்வது, இதையெல்லாம் தாண்டி ஒன்றாக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒரே கேபில் ஒரே பக்கத்து பக்கத்து சீட்களில் அமர்ந்து வருவது, இது அத்தனையுமே ஒரு மனிதன் என்னதான் நல்லவனாக இருந்தாலும் கூட அவனை சீர்கெடுக்கக்கூடிய செயல்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் அன்றாட வாழ்க்கை முறைகளையும் இந்த ஐ டி செக்டார் என்று சொல்லப்படக்கூடிய தொழில்நுட்ப பிரிவினுடைய அந்த வாழ்க்கை முறைகள், அவர்களுடைய லைஃப் ஸ்டைல், அவர்களுடைய ஒர்க்கிங் என்விரான்மெண்ட் இப்படிப்பட்ட மோசமான கலாச்சாரங்களை விதைத்துக் கொண்டு வருகின்றன. எந்த அளவிற்கு என்று பார்க்கும் பொழுது, ஒரு நண்பர், ஐ டி துறையில் வேலை செய்யக்கூடிய ஒரு நண்பர், தமிழகத்தில் இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் நிறைந்திருக்கக்கூடிய, இஸ்லாம் பாரம்பரியமாக மிக முக்கியமாக கடைபிடித்துக் கொண்டு கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் சொன்னார், மௌலானா, நான் துபாயில் ஒரு ஆறு ஏழு வருடங்கள் வேலை செய்தேன். அங்கே இருக்கிற வரைக்கும் அங்கேயும் பெண்கள் வேலை செய்தார்கள். ஆனால் அங்கே இருக்கும் வரை என்னுடைய மொபைல் போன்ல என்னுடைய வீட்டில் என் குடும்பத்தில் யாரை நான் பார்ப்பது ஆகுமோ அந்த மகரமான பெண்களுடைய போன் நம்பர்ஸ் மட்டும்தான் இருந்தது. அங்கு ஆறு ஏழு வருடம் வேலை பார்த்துட்டு நான் இங்கே வந்தவுடன் முப்பது வயது, என் வாழ்நாளில் முப்பது முப்பத்தைந்து வயது வரை எந்த அந்நிய பெண்களுடைய போன் நம்பரும் என்னுடைய மொபைல் இருந்ததில்லை. நானும் பல்வேறு துறைகள் வேலை பார்த்தேன். சென்னைக்கு வந்த பிறகு வேற வழி இல்லாமல் ஐடி ஃபீல்டில் நுழைந்தவுடன் அந்த மொபைல் போனில் என்னுடைய மொபைல் போன்ல முதல் முறையாக ஒரு அந்நிய பெண்ணுடைய நம்பர் வந்துவிட்டது. காரணம், கூட வேலை செய்யறவங்க, அவர்களோடு டெய்லி பேசியாகணும், வேலை நிமித்தமாக நாங்கள் பழகியாக வேண்டும், அவர்களிடம் எங்களுடைய வேலைகளை பற்றி நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும், அவர்கள் ஏதாவது கேட்டால் சொல்லணும். ஃபர்ஸ்ட் சேவ் ஆன ஒரு அன்னோன் உமனுடைய நம்பர் நான் ஐடி ஃபீல்டில் வந்த பிறகுதான் ஏற்பட்டது. குறிப்பாக ஒரு ஒரு தீன்தாரியான பாரம்பரியத்தில் வந்த ஒருவருடைய வாழ்க்கை நிலை ஒரு ஐடி துறையில் போன பிறகு எவ்வளவு மாறிவிட்டது. பெண்களுடைய நண்பரை, அந்த போன் நம்பரை மொபைல் வைத்துக் கொள்வதே ஹராம் என்று இருந்த அவ்வளவு கட்டுக்கோப்பாக இருந்தவருடைய வாழ்க்கை நிலை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பெண்களோடு பேசுவது என்பது தவறு இல்லை என்று மனம் சொல்லக்கூடிய அளவிற்கு என்னுடைய சிந்தனை மாறிவிட்டது என்று பேசுகிறார். அல்லாஹ் அக்பர் கபீரா. அப்ப இதுவெல்லாம் ஒரு பக்கம் நம்முடைய வாழ்க்கை முறையை இஸ்லாம் காட்டியிருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய நிலையில் திருமணம் ஆகாதவர்களுடைய தவறான உறவு என்பதை தாண்டி திருமணமானவர்கள் கூட, குழந்தை பெற்றெடுத்தவர்கள் கூட தவறான முறையில் அதிகமாக ஈடுபடுவதற்கான தூண்டுதல்கள் அங்கே ஏற்படுகின்றன. அதாவது அவர்கள் அவர்கள் இது தனி மனிதர்களாக சேர்ந்து தவறுக்கு போவது என்பதை தாண்டி அதனுடைய சூழ்நிலையும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியரும் இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த வாரத்திலே அமெரிக்காவின் மாசச்சூசெட்டில் நடந்த ஒரு இரவு நேர பார்ட்டியிலே பிரபலமாக இப்பொழுது ஒரு வாரம் முழுக்க அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சமூக வலைத்தளங்களில். ஒரு இரவு நேர பார்ட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே ஒருவர் பாட்டு பாடிட்டு இருக்கிறார். மக்கள் எல்லாம் அந்த ஸ்டேடியத்தை குழுமி இருக்கிறார்கள். திடீரென்று மக்களை நோக்கி போன அந்த கேமரா, மக்கள் எல்லாம் காட்டுவாங்கல்ல, லைவ்ல வீடியோல போயிட்டு இருக்கும் பொழுது பாட பாடக்கூடியவர்களை காட்டுவார்கள், மக்களை காட்டுவார்கள். ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் மிக நெருக்கமாக ஆற தழுவி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதன் பக்கம் கேமரா போகுது. அங்கே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஸ்கிரீன்ல அவர்கள் அந்த ஒரு அநாகரீகமான தகாத நிலையில் அங்கே நின்று கொண்டு அந்த பாடல்களை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பக்கம் அது பிளாஷ் ஆகுது. உடனே அது அங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவியது. அதற்கு பிறகு அந்த ரெண்டு பேர், அந்த ஆணும் பெண்ணும் யார் என்று பார்த்தால் அமெரிக்காவினுடைய அஸ்ட்ரானமர் என்ற ஒரு கம்பெனியினுடைய சிஇஓவாக இருக்கிறார். அவர்தான் தலைமை நிலைய அதிகாரி, பாஸ் அவர்தான். அவருடைய பேர் ஆண்டி பிரையான். அந்த பெண் யார் என்று பார்த்தால் அவர்தான் மக்கள் நல தொடர்பாளர், தலைமை மக்கள் நல. ஏதாவது ஒரு பிரச்சனை ஹெச்ஆர்னு சொல்லுவோம் நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில் அது ஹெச்ஆர். அவர்கள் மனித நல தொடர்பாளர். அவர்கள் சம்பந்தமான விஷயங்கள், அவங்களுடைய சம்பளங்கள், அவர்களுடைய பர்சனல் விஷயங்கள் பாதிக்கப்படுவது, பாதிக்கப்படாமல் இருப்பது அத்தனையும் வழிமுறை அமைத்து அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பிரிவினுடைய தலைமை அதிகாரியாக அந்த பெண் இருக்கிறார். இந்த இருவரும் தகாத முறையில் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள், ஆற தழுவி கொண்டு நிற்கிறார்கள். இருவருமே திருமணமானவர்கள், நாற்பது வயதை கடந்தவர்கள், குழந்தைகள் பெற்றெடுத்து குழந்தைகள் இருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கக்கூடிய அளவிற்கான வயதை அவர்கள் அடைந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் இருவரும் இப்படி தவறாக ஒரு நடத்தையில் நடவடிக்கையில் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிவிட்டது. அதை அத்தனை பேரும் பேசுகிறார்கள். ஒர்க் எத்திக்ஸ் என்பது என்ன? உங்கள் கீழே வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் இப்படி நடக்க வேண்டும், இப்படி நடக்கக்கூடாது, ஆணை மதிக்க வேண்டும், பெண்ணை மதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த வரைமுறையை நீங்கள் போட்டுவிட்டு இப்படி அதற்கு மாற்றமான முறையில் நீங்கள் நடக்கிறீர்களே, இது எவ்வளவு தவறானது, எவ்வளவு அபத்தமானது என்று அந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ் மேற்குலகத்தியவர்களே போடக்கூடிய அளவிற்கு மோசமான ஒரு நிலை. இது எங்கேயோ நடக்குதுன்னு நாம பார்க்க முடியாது. அது வெஸ்டர்ன் கண்ட்ரி அப்படிதான், அவர்கள் மோசமான கல்ச்ச கல்ச்சர்ல தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் விட்டுவிட முடியாது. அவர்களுக்காகத்தான் இங்கே அத்தனை ஐடி துறைகளும் பெரும்பாலும் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய கலாச்சார ஊடுருவல் தான் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பெண்களுடைய டிரெஸ் கோட் சேஞ்சிலிருந்து அவர்களுடைய உடைகள் நவீன நாகரிக உடைகளாக மாறுவதற்கான முதல் பேச போட்டது ஐடி துறைகள் தான். அதற்கு முன்னால் வரை அந்த அளவிற்கு அதிகமாக கலாச்சாரம் தாண்டி மிக மோசமான ஆடைகள் எல்லாம் இல்லாமல் இருந்தாலும் இந்த ஐடி துறைகள் எப்பொழுது வியாபித்து இந்தியாவில் அதிகரிக்கின்றனவோ அதற்கு பிறகான வாழ்க்கை முறை, நடை உடை பாவனைகள், பேச்சுக்கள், பழக்க வழக்கங்கள் அத்தனையும் சீர்கெட்டு போய்விட்டன.
அதற்கு பிறகு ஆய்வை எடுத்து பார்க்கும் பொழுது பார்த்தால் இது அமெரிக்காவில் மேற்குலகத்தில் நடப்பது என்று நாம் விட்டுவிட முடியாது. இந்தியாவினுடைய ஐடி துறை சார்ந்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று அவர்கள் சர்வே எடுத்து பார்த்தால் அங்கே வேலை செய்யக்கூடியவர்களில் முப்பத்தி நான்கு சதவீதம் நபர்கள் திருமணத்திற்கு பிறகான தவறான இணைவில் அவர்கள் இருக்கிறார்கள், தவறான உறவு முறைகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். மிக பகீர் என்று ஆய்வுகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இதற்கென்று தனி அப்ளிகேஷன்ஸ் இருக்கின்றன, தனி ஆப்கள் அதற்காக வைத்திருக்கின்றன. லண்டனிலிருந்து உருவாகி இருக்கக்கூடிய அந்த ஒரு அப்ளிகேஷன் சொல்கிறது, இந்தியர்கள் கடந்த வருடங்களை விட தற்போது இருநூத்தி எழுபது மடங்கு அதிகமாக அதை பயன்படுத்துகிறார்கள். அதில் பெண்கள் நூத்தி இருபது சதவீதம் அதிகமாக அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஆய்விலே அவர்கள் வெளியே கொண்டு வருகிறார்கள். அதில் இருபத்தைந்து சதவிகிதம் நபர்கள் இப்படி முறை தவறிய உறவில் இருப்பது தவறு கிடையாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை தப்புன்னு நினைக்கும் பொழுதுதான் அதை அதை செய்யும் பொழுது மனம் குறுகுறுக்கும், பதைப்பதைக்கும், அதனால் ஒரு மன அழுத்தம் ஏற்படும், மனசாட்சி அவனை கொல்லும், ஏன் இப்படி செய்கிறாய் என்று அவனை மனது உறுத்தும், அவன் இது சரி என்று வாதிடுகிறான், இதெல்லாம் ஒன்று பெரிய விஷயம் கிடையாதே என்று பேசக்கூடிய அளவிற்கு திருமணமாகி பிள்ளை பெற்றவர்கள் தவறான உறவு முறையில் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய குடும்ப கட்டமைப்பு அங்கே சிதறி உடைகிறது. குடும்பம் சீரழிவதற்கான காரணமாக இவையெல்லாம் இருக்கின்றன. ஒரு சில வலைத்தளங்கள் இருக்கக்கூடிய வீடியோக்களை எடுத்து ஆய்வாளர்கள் காட்டுகிறார்கள். கையும் களவுமாக ஒரு பெண்ணோ ஆணோ பிடிக்கப்படுகிறார், அவர் கணவனாலேயோ உறவுகளாலேயோ பிடிக்கப்படும் பொழுது அந்த பெண்ணோ ஆணோ என்ன செய்யறாங்கன்னா அவர்களோடு வாதாடுகிறார்கள். நான் இத்தனை வருஷமா அவர் கூட இருக்கிறேன், என்ன அதனால நீ எப்படி என்னை கேட்க முடியும், அதற்காக நீ என்ன என்னை வந்து திட்டுற, நீ எப்படி என்னை வந்து நீ அதை கேள்வி கேட்கலாம் என்று தவறை தட்டி கேட்பவர்களையே எதிர்த்து கேட்கக்கூடிய அளவிற்கான அவல நிலை. இதே இந்தியாவில் நடக்குது. முஸ்லிம்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், முஸ்லிம்கள் எல்லாம் அப்படி கிடையாது என்று நாம் நினைக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்கிறான். முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள், பெரும் பகுதியினர்கள் இதிலே இப்படியெல்லாம் ஈடுபடவில்லை என்று சொன்னாலும் கூட நாம் இஸ்லாத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி பாவங்களிலும் வேறு வேறு கலாச்சாரங்களிலும் மாறுவதற்கு காரணம் நம்மோடு வாழக்கூடிய சமய சகோதரர்களுடைய அந்த நடவடிக்கைகளால் நாம் ஈர்க்கப்படுவதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
யாரை கேட்டாலும் ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறார்கள். அங்கே இப்படியாப்பட்ட விஷயங்கள் நடக்கும் பொழுது ஒரு முஸ்லிம் எப்படி அவரை பாதுகாத்துக் கொள்ள முடியும்? ஒரு மூமின் எப்படி அவரை பாதுகாத்துக் கொள்ள முடியும்? ஒரு பாரம்பரியமான இஸ்லாமிய ஊர்களிலிருந்து வரக்கூடிய ஒருவர் முப்பத்தைந்து வயது வரை பெண்களை பெண்களுடைய நம்பரை வச்சுக்கிறதே தவறு என்று நினைத்தவர் வாழ்க்கை இப்படி சுமூகமாகிவிட்டது என்று சொன்னால் எவ்வளவு மோசம். ஐடி துறைகளில் செல்லக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை விட்டும் விலகுகிறார்கள். பெண்ணோடு பேசுவது தவறில்லை, சிரிப்பது தவறில்லை, கூட அமர்வது தவறில்லை, அவர்களை தொடுவது தவறில்லை, அவர்களோடு நாம் எல்லா விதமான அலுவலக விஷயங்களை தாண்டிய பல விஷயத்தில் ஈடுபடுவது தவறில்லை. இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்? ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு அது இஸ்லாத்தின் மீதான வெறுப்பை தூண்டும். எப்பொழுதுமே இதுவெல்லாம் ஒரு மனிதனை இயற்கையாக ஈர்க்கக்கூடிய விஷயங்கள். மனிதர்கள் இதிலே அட்ராக்ட் ஆகிவிடுவார்கள். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? இஸ்லாம் இதை செய்யாத, இப்படி இரு, அப்படி இரு என்று பல ரெஸ்ட்ரிக்ஷன்களை போடும் பொழுது அவன் இந்த வாழ்க்கை முறையை வெறுக்கிறான், அந்த முறை அவன் விரும்புகிறான். இஸ்லாத்தின் மீது வெறுப்பை திணிக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமாக ஐடியினுடைய கலாச்சாரம் மாறிக்கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எந்த நேரத்திலும் ஒரு பெண் ஒரு ஆணோடு சேர்ந்து இணைந்து இருக்கவே கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னைக்கு அதெல்லாம் நாம சொல்றோம், இன்னைக்கு எல்லாமே அதெல்லாம் ஜென்ரலா ஐடிக்கு போதான் செய்யணும், வேலை செய்துதான் ஆக வேண்டும், அப்படித்தானே இருக்குது, அதனால் இதெல்லாம் சகஜம் தானே என்று நாம் பேச முடியாது. பெண்களோடு கலப்பது என்பது எவ்வளவு மோசமானது, எவ்வளவு தவறான விளைவுகள் அதனால் ஏற்படுகிறது சமூகத்தில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு பெண் வீட்டிலிருந்து வெளியேறினால் அவளை ஷைத்தான் அழகாக காட்டுகிறார். இப்ப எல்லாமே சொல்றது என்னன்னா, நாங்க தவறாகலாம் பழகுவதில்லை. பெண்கள் அரைகுறை ஆடை அணிந்துட்டு போனால் என்ன, ஆண்கள் பார்க்கக்கூடிய பார்வையில் தவறு இருக்கிறது. எப்படி அழகா பேசுறாங்க, ஆண்களுடைய பார்வையில் தவறு இருக்கிறது, அவர்கள் எண்ணத்தில் இப்படி ஒரு வக்கிர புத்தி இருக்கிறது. ஒரு அழகான ஒரு காணொலி ஒன்று ஒரு நபர் எழுதியிருக்கிறார். நான் ஒரு காணொலி பார்த்தேன். எப்படின்னு சொன்னா, ஒரு பெண் அரைகுறை ஆடை அணிந்து கொண்டு அலுவலகத்துக்கு வருகிறார். அங்க மேனேஜர் சொல்றாரு, இப்படி குட்டப்பாவடெல்லாம் போட்டுட்டு வராதம்மா, நீ ஃபுல்லா உன்னுடைய உடம்ப கவர் பண்ணிட்டு வரணும்னு சொல்றாரு. அப்ப அந்த பெண்மணி சொல்லுது, நான் என்னுடைய திறமையும் வேலைக்கு வேலை செய்யக்கூடிய ஆற்றலையும் வைத்துதான் நீங்க வந்தனே தவிர அதை நான் ஒழுங்கா செய்யறேனான்னு மட்டும் நீங்க பாருங்க. என் உடை நீங்கள் ஏன் பார்க்கிறீர்கள்? என் உடைக்கா இங்க வேலை, என் திறமைக்கும் என்னுடைய நாலேஜுக்கும் தான் இங்க வேலை இருக்கு. ஆனால் பார்வை உங்களில் தவறாக இருக்கிறது, அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அந்த பெண்மணி வீட்டுக்கு போகுது.
அந்த பெண் அலுவலகத்தை விட்டு வெளியே வரும் பொழுது அங்கே பெருக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலைக்காரி, அவர் முழு அந்த தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய உடையெல்லாம் அணிந்து கொண்டு, அந்த சேலை உடுத்தி கொண்டு, எல்லாவற்றையும் மூடிக்கொண்டு அவர் அங்கே பெருக்கிக் கொண்டு சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த பெண் அந்த அந்த வேலைக்காரியை பார்த்துக்கிட்டே வெளியே போயிடுது. வீட்டிற்கு போனால் வீட்டிலே கணவர் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு வேலை செய் வீட்டில் மெய்டு இருப்பாங்களா, வேலை செய்யக்கூடியவர்கள். அந்த பெண் வழக்கத்திற்கு மாறாக அரைகுறை ஆடை அணிந்து கொண்டு அவர் கணவருக்கு பரிமாறிக்கொண்டிருக்கிறார். இப்போ உடனே அது வந்தவொடனே கேட்குது, என்னக்கா இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, இது வரைக்கும் நீ இப்படி போட்டது இல்லையே, என்ன ஒரு வீட்டில் இருக்கும்போது இப்படியா ட்ரெஸ் போடுறது? ஏன் உங்களுக்கு எப்படி ஒரு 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 ஆண் இருக்கக்கூடிய இடத்துல, ஒரு குடும்பம் இருக்கக்கூடிய இடத்துல இப்படி ஒரு ட்ரெஸ் போட்டு வர்றீங்களே, இது உங்களுக்கு தவறு இல்லையா என்று கேட்கும் பொழுது அந்த பெண் மறுபடியும் சொல்கிறார், இங்கே என்னுடைய திறமைக்கும் என்னுடைய உழைப்பிற்கும் தான் வேலை, என் ட்ரெஸ்ஸுக்கு கிடையாது. உங்களுக்கு ஏன் அது கண்ணை உறுத்துகிறது? நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையில் தான் தவறு இருக்கிறது, அதனால் உங்கள் பார்வை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுதுதான் அவளுக்கு மண்டையிலே உரைக்கிறது. இதே விஷயத்தை தான் நம்ம மேனேஜர்ட்டையும் சொல்லிட்டு வந்தோம், இதே வார்த்தையை தான் நம்ம பாஸ்டையும் சொல்லிட்டு வந்தோம். அப்போ ஒரு பெண் தன்னுடைய ஆடையில் எந்த குறையும் இல்லை என்று நினைக்கக்கூடியவள் தன் கணவன் முன்னால் அதே போல் அரைகுறை ஆடையோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து நின்றால் ஏன் அது குத்துகிறது? தான் அழகாக அலங்கரித்துக் கொண்டு மேக்கப் போட்டுக்கிட்டு லிப்ஸ்டிக் போட்டு லிப்ஸ்டிக் போட்டுக்கொண்டு தன்னுடைய உடம்பு முழுக்க வாசனை திரவியத்தை அடித்துக் கொண்டு வெளியில் அவர் கடந்து செல்லும் பாதையெல்லாம் ஆண்களை ஈர்க்கும் அளவிற்கான ஒரு நிலையில் அவள் வெளியே போகலாம். ஆனால் தன் கணவன் முன்னாலோ தன்னுடைய தந்தையின் முன்னாலோ தன் சகோதரன் முன்னாலோ அப்படி ஒரு பெண் போவதை ஏன் இன்னொரு பெண்ணால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? அப்போ எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது இது தவறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், வெளியிலே ஒரு பெண் கால் எடுத்து வைத்தால் ஷைத்தான் அவளை அழகாக காட்டுவான். ஆம்பளையும் நல்லவர் தான், இந்த பெண்ணும் நல்லவர் தான், ரெண்டு பேரும் பரிசுத்தமானவர்கள் தான், அவர்களுக்குள்ளே எந்த தவறான சிந்தனையும் வராது. ஆனால் உங்கள் இருவரோடும் இருக்கக்கூடிய ஷைத்தான் கெட்டவன், அவன் உங்களுக்குள்ளே தவறான எண்ணத்தை போட்டு விடுவான். எவ்வளவு விஷயத்தில் மார்க்கம் பெண்களுக்கு அற்புதமான பாதுகாப்பை தந்திருக்கிறது, சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் மிக கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். தொழுகை ஒரு மனிதன் வீட்டில் தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு சிறந்தது அந்த ஒரு ஒரு மூமின் பள்ளியில வந்து தொழுவது. ஏன் அது பெண்களுக்கு தடுக்கப்படுகிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே எத்தனையோ பெண்மணிகள் பள்ளிக்கு வந்து தொழுதார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஏன் அது தடுக்கப்படுகிறது?
இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ஒரு பெண் பள்ளிவாசலுக்கே வந்தாலும் கூட எந்த அளவுக்கு அவர் கடைசி சஃபில் ஆண்களை விட்டு மிக தூரமாக இருக்கிறாரோ அந்த அளவிற்கு அவர் தொழுகை சிறப்பு பெறுகிறது. அந்த காலகட்டத்தில் சொன்ன வார்த்தைகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் என்ன சொல்கிறார்கள்? ஒரு பெண் தொழக்கூடிய தொழுகையிலே ஆகச் சிறந்த தொழுகை எது தெரியுமா? அந்த பெண் வீட்டினுடைய உள் அறையிலே அவள் தொழுவது, அதுதான் ஆகச் சிறந்தது. இமாம்கள் சொல்வார்கள், ஒரு பெண்ணை ஜனாசாவினுடைய தொழுகையில் ஏன் கலந்து கொள்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை? ஜனாசா தொழுகைக்கு பள்ளிக்கு வரல, ஜனாசாவோடு நடந்து செல்வதற்கு அனுமதிக்கப்படலாம் அல்லவா? எவ்வளவு நன்மைகள், மலையளவு நன்மை, ஒரு கீராத் என்று சொல்லப்படக்கூடிய உஹது மலையளவு நன்மைகளை ஒவ்வொரு எட்டுக்கும் ஜனாசாவோடு செல்வதற்கு நான் நாம் பெறுகிறோமே, அது ஏன் பெண்களுக்கு இல்லை? ஆண்களோடு அவர்கள் கடந்து விடக் கூடாது என்பதனால் அது தடுக்கப்படுகிறது. எத்தனையோ விஷயங்கள். ஹஜ்ஜிற்கு செல்லக்கூடிய ஒரு பெண் எந்த இடத்திற்கு சென்றால் பாவத்தினுடைய சிந்தனை கூட அறுபட்டு போய்விடுமோ அந்த இடத்திற்கே ஒரு பெண் போனாலும் கூட தன்னோடு மகரமான ஒரு ஆண் இல்லாமல் அவர் வெளியே போகக்கூடாது. உம்ராவிற்கு செல்லக்கூடிய பெண் மகரமான ஆணுடைய துணை இல்லாமல் நான் காபாவை பார்க்க போகிறேன், அல்லாஹ்வின் மீது எனக்கு பிரியம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பிரியத்திற்கு அல்லாஹ் பகரமாக பாவத்தை வழங்குகிறான், தண்டனையை தருகிறான். எனக்கு இபாதத் செய்வதாக இருந்தாலும் கூட நான் எந்த பாதுகாப்பை உனக்கு வழங்கி இருக்கிறேனோ அந்த பாதுகாப்போடு போக வேண்டும் என்பதுதான் ரப்பினுடைய நாட்டம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாட்டம். எனவே இந்த உலகத்தில் இன்று மிக மோசமான கலாச்சாரம் ஆண் பெண்களோடு கலந்து வாழ்வது, அவர்களை அவர்களோடு பேசுவதை சாதாரணமாக நினைப்பது, அவர்களோடு நாம் வேலைக்காக மற்ற விஷயங்களுக்காக கலந்துரையாடுவதை மிக லேசாக நினைப்பது, இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள். வேலைக்கு போனாலும் கூட எந்த அளவுக்கு அவர்களை விட்டும் நாம் தவிர்த்திருக்க முடியுமோ அந்த அளவிற்கு தவிர்த்திருக்க வேண்டியது ஒரு முஃமினுடைய தக்வாவின் அடையாளம். ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பெண் இருக்கிறாள், பேசலாம் என்று மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. எதுக்கு? அந்த பொருளை வாங்குவதற்காக. எந்த அளவிற்கு பேணுதலோடு, எந்த அளவுக்கு குரலை கரடு முரடாக வைத்துக் கொண்டு பேச முடியுமோ அந்த அளவுக்கு கரடு முரடாக அந்த பெண்ணும் குரலை வைத்துக் கொள்ள வேண்டும், ஆணும் குரலை வைத்துக் கொள்ள வேண்டும். நளினமாக பேசக்கூடாது, சாஃப்டான வாய்ஸை வெளிப்படுத்தக்கூடாது. இவ்வளவு விஷயத்தை நமக்கு மார்க்கம் வழங்கி இருக்கிறது. இது எல்லாம் எதற்காக? இன்னைக்கு இதெல்லாம் நாம சொன்னா ஹஸ்ரத் இன்னும் பழமைவாதத்திலேயே இருக்கிறாங்க, எத்தனை வருஷத்துக்கு தான் இன்னும் இப்படியே ஓடுறது, இதெல்லாம் போய் இருபது முப்பது வருஷம் ஆயிடுச்சு ஹஸ்ரத், இதெல்லாம் இமாம்கள் இன்னைக்கு பேசுறதே இல்லை. இப்படி ஒரு மோசமான ஐயாமுல் ஜாஹிலியாவிலிருந்து தான் இஸ்லாம் இதை வெளியே கொண்டு வந்து பெண்ணையும் ஆணையும் கண்ணியமாக ஆயிரம் வருடங்களை தாண்டி வாழ வைத்திருக்கிறது.
இது போன்ற எத்தனையோ மோசமான கலாச்சாரத்தில் இருந்தவர்கள் உலகளவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, எத்தனையோ கவர்ச்சி நடிகையாக கேவலமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு வந்துவிட்ட பிறகு இஸ்லாம் முஸ்லிமாக இருந்த நடிகை, இஸ்லாத்தில் பல வருடங்கள் வாழ்ந்த நடிகை, மிக கேவலமான வாழ்க்கை வாழ்ந்த நடிகை, அதை வெறுத்து ஒதுக்கி ஒவ்வொரு வினாடியும் இப்பொழுது தௌபா செய்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை முறைகளை நாம் பார்க்கிறோம். எது கண்ணியம்? இந்த அற்புதமான வாழ்க்கை முறை இஸ்லாம் கொடுத்ததினால் ஆயிரம் ஆண்டு கால பாரம்பரியம் இன்றளவும் பாதுகாக்கப்படுகிறது. நீங்கள் சொல்லக்கூடிய நாங்கள் ரொம்ப மாடர்னான ஒரு வேர்ல்டுக்கு வந்துட்டோம், எல்லாமே வளர்ந்து விட்டது, இன்னைக்கு பெண்களை அடக்கி வைக்கக்கூடாது, பெண்களுக்கு கல்வி தரக்கூடாது என்று மார்க்கம் சொல்லவில்லை. பெண்களுக்கு வேலைக்கான தொழில்நுட்பத்திற்கான தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் தரக்கூடாது என்று மார்க்கம் சொல்லவில்லை. எஜுகேஷன் என்பது வேற, பிசினஸ் என்பது வேற, எத்திக்ஸ் அண்ட் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய கலாச்சாரமும் கட்டுப்பாடும் வேறு. ஐடி துறைகளில் இந்த வேலைகளை, தொழில்களை, கலாச்சாரத்தையும் ஒன்றரை கடந்து அந்த மேற்குலக வேலை செய்வதனால் அவர்கள் மேற்குலகத்தவர்கள் போய் ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். இதனால் ஏற்பட்ட விளைவு என்ன? இந்த முப்பது வருடங்களில் இப்படி ஒரு பெண்களுக்கான வளர்ச்சியை தந்து நீங்கள் எதை சாதித்து தள்ளிவிட்டீர்கள்? அல்லாஹ் அக்பர். பார்க்கிறோம், இந்தியா போன்ற நாடுகளிலே எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளவு நீதிக்கு புறம்பான தீர்ப்புகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கலாச்சார சிதைவினால் மத தலைவர்களிலிருந்து, மந்திரிகளிலிருந்து, பெரிய பதவியில் இருப்பவர்களிலிருந்து, நாட்டை பாதுகாப்பவர்களிலிருந்து கடைக்கோடி மனிதன் வரை பெண்களை தவறாக பார்க்கக்கூடிய அந்த பார்வை யார் கொடுத்தது? எல்லோரும் நல்லவர்களாக இருந்துவிட்டால் பிரச்சனை இல்லையே. அப்படிப்பட்ட ஆடைகள், அந்த ஆடைகளால், அந்த ஆடை தளர்வுகளால் இந்த நாட்டில் ஏற்பட்ட பயன் என்ன? உலகத்தில் ஏற்பட்ட பயன் என்ன? அந்த அந்த ஆடைகளுடைய மாற்றங்கள், ஆண் பெண் கட்டுப்பாடுகள் மீறியதிலிருந்து எத்தனை எத்தனை கேசுகளை, எத்தனை எத்தனை கோரமான விஷயங்களை பார்க்கிறோம். ஒரு தர்மசாலா என்ற பெங்களூருடைய இட பெங்களூரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நூறு பெண்களை புதைத்திருக்கிறேன் என்று அங்கே வேலை பார்த்தவர் இப்பொழுது வந்து சொல்கிறார். அது எந்த இடம்? ஆன்மீக பூமி. மக்கள் நிம்மதிக்காக வருகிறார்கள். இறைவனை பார்க்க வரும் இடத்தில் இப்படிப்பட்ட சீரழிவுகள் ஏற்பட்டதன் காரணம் என்ன? அந்த நூறு பேரில் பல பெண்கள் சிதைக்கப்பட்டவர்கள், கற்பழிக்கப்பட்டவர்கள், சொல்ல முடியாத அளவிற்கு அவர்களுடைய உடல்கள் இருக்கும். அதை நான் புதைத்திருக்கிறேன். நேற்று வந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் ஏற்பட்ட ஒரு தவறான ஒரு உறவினால் ரெண்டு பெண் ரெண்டு குழந்தைகளுக்கு விஷம் வைத்து கொன்ற பெண், அந்த பெண்ணுக்கு நேற்று வந்த தீர்ப்பு என்ன? அந்த நீதிபதி போய் சாப்பிடுவதற்கு போகிறார். சாப்பிட்டு வந்து நான் தீர்ப்பு கொடுக்கிறேன்னு போறார். ஆனால் பத்து நிமிஷத்துல ரிட்டர்ன்ல வந்து உட்கார்றார்.
நான் இந்த தீர்ப்பை சொல்லாமல் நான் எப்படி போய் சாப்பிடுறது, சாப்பிடுவதற்கு கூட எனக்கு மனம் வரவில்லை என்று சொல்லிவிட்டு வந்து உட்காருகிறார். உட்கார்ந்து சொல்கிறார், சட்டப்படி பார்த்தால் இவர்கள் செய்த இந்த கோரமான கொடூரமான விளைவுக்கு ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை தான் நிறைவேற்றிருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய இந்தியாவில் அப்படிப்பட்ட வழிமுறை அல்ல. அதனால் நான் இந்த இருவருக்கும் ஆயுள் தண்டனை தருகிறேன் என்று சொல்கிறார். இந்த அளவுக்கு மனசாட்சி இது போன்ற நிகழ்வுகள் நடந்த பிறகு ஏன் உணர்த்த வேண்டும்? அதற்கு முன்னாடியே இஸ்லாம் சொல்லக்கூடிய வரும் முன் காப்போம் என்ற அந்த அடிப்படையில் சட்டங்கள் இருக்குமானால் இவை அனைத்தும் முழுமையாக தவிர்க்கப்பட்டிருக்கும். ஒரு சின்ன ஒரு ஒரு எட்டு வயசு பிள்ளையை கூட, ஒரு சாதாரண ஒரு சிறு பிள்ளை குழந்தை மகளை போன்றவளை கூட ஒரு மனிதன் தவறாக பார்க்கக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்பட்டதனுடைய விளைவுகள் எல்லாம் இந்த ஐடியினுடைய கல்ச்சர்கள், சமூக வலைத்தளங்கள் இது போன்ற தவறான மோசமான விஷயங்கள் பரவியதனால் ஏற்படக்கூடியதுதான். எனவே நம் சமூகம் இந்த விஷயத்தில் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். மார்க்கத்தை நாம் எந்த நிலையிலும் இழந்துவிடக்கூடாது. மார்க்கத்தை இழந்து ஒரு மனிதன் பணம் சம்பாதித்து அவன் எதுவாகவும் ஆகப் போவதில்லை. எத்தனையோ துறைகள் இருக்கின்றன. ஐடி துறையில்தான் போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வரைமுறைகள், கட்டுப்பாடுகள், ஒவ்வொரு நாளும் தௌபா செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஐந்து நேர தொழுகைக்கு நாம் பள்ளியோடு அங்கங்கே இருக்கக்கூடிய இமாம்களோடு நாம் ஒன்றிணைய வேண்டும். ஐடியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தொழுவதில்லை, நோன்பு புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பதில்லை, இரவு நேர பார்ட்டிகளில் அவர்கள் மது அருந்துகிறார்கள். இது அனைத்தும் நம்முடைய எந்த மதத்தில் அழகிய வாழ்க்கை தரப்பட்டிருக்கிறதோ அந்த மதத்தை, மார்க்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் மிக சர்வசாதாரணமாக ஈடுபடுகிறார்கள். அவர்களுக்கும் தீனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர்களுக்கும் பள்ளிவாசலுக்கும் தொடர்பு இல்லை, அவர்களுக்கும் உலமாக்களுக்கும் தொடர்பில்லை, அவர்களுக்கும் ஷரியத் சட்டம் என்றால் என்ன என்று வாசனை கூட இல்லை. இப்படி ஒரு சமூகம் நான் முஸ்லிம் என்று வெளியில் மட்டும் சொல்லிக் கொள்வதனால் பிற்காலத்தில் வரக்கூடியவர்கள் எவ்வளவு பாதிக்கப்படுவார்கள். சந்ததிகளுடைய வாழ்க்கை நிலை என்ன? ஒரு பக்கம் குழந்தை இல்லாத நிலையில் எத்தனையோ பேர் கையேந்துகிறார்கள். ஆனால் குழந்தை பெற்ற பிறகு அது ஆணோ பெண்ணோ அவர்கள் எப்படி வளர்ந்த ஆளாவார்கள் என்று நினைக்கும் பொழுது மனம் பதை பதைக்கிறது. அல்லாஹ் கொடுத்த அந்த அருளை நாம் நல்ல முறையில் வளர்ப்பதற்கும் அவர்களை தீன்தாரிகளாக உருவாக்குவதற்கும் நாம் முதலில் தயாராக வேண்டும். எந்த துறையில் இருந்தாலும் சரி, நமக்கு மார்க்கம் காட்டிருக்கக்கூடிய தக்வாவை, இரையச்சத்தை, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற அந்த உணர்வை நாம் எப்பொழுது வலிமையாக பற்றி பிடிக்கிறோமோ யார் பார்த்தாலும் சரி, பார்க்காவிட்டாலும் சரி, யார் போற்றினாலும் தூற்றினாலும் என் ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வூட்டக்கூடிய செயல்பாடுகளில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலம் நம்மை முடிந்த அளவிற்கு இது போன்ற கேவலமான வாழ்க்கை, குடும்ப சீரழிவுகள், இது போன்றவைகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பானாக, நம்முடைய குடும்பங்களை பாதுகாப்பானாக, நம்முடைய உறவுகளை பாதுகாப்பானாக. இது போன்ற சீரழிவுகள், இது போன்ற அசிங்கங்கள், அவல நிலையிலிருந்து நம் சமூகத்தை முழுமையாக பாதுகாத்தருள்வானாக. ஆயிரம் வருடங்களை தாண்டி பரிசுத்தமாக நமக்கு நல்லோர்கள் முன்னோர்கள் தந்த இந்த தீனை கட்டி காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு இந்த தக்வாவையும் ஈமானையும் ஷரியத் சார்ந்த வாழ்க்கையும் நல்ல முறையில் தரக்கூடிய ஒரு சமூகமாக, ஒரு சந்ததிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.